Hello viewers, இது thiraisaral. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னு சொன்னால், சத்யா மூவிஸ் தயாரித்த மாபெரும் வெற்றி படங்கள் அப்படிங்கிற விவரத்தை இப்போ நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். சத்யா மூவிஸ் நிறுவனர் ஆர் எம் வீரப்பன் ஆவார். இப்பொழுது ஆர் எம் வீரப்பன் சத்யா மூவிஸ் சார்பில் தயாரித்த நூறு நாட்களுக்கு மேலே ஓடிய வெற்றி படங்களை இப்பொழுது பார்ப்போம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலில் தெய்வத்தாய் நூற்றி பத்து நாட்கள் ஓடியது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழில் காவல்காரன் நூற்றி இருபத்தைந்து நாள் ஓடியது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்றில் ரிக்ஷாக்காரன் நூற்றி அறுபத்தி ஒரு நாள் ஓடியது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்தில் இதயக்கனி நூற்றி நாற்பத்தி ஐந்து நாள் ஓடியது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டில் மூன்று முகம் நூற்றி ஐம்பது நாள் ஓடியது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூன்றில் தங்கமகன் இரநூத்தி முப்பது நாள் ஓடியது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்தில் காக்கி சட்டை நூற்றி இருபத்தைந்து நாள் ஓடியது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழில் ஊர்காவலன் நூறு நாள் ஓடியது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டில் புதிய வானம் நூறு நாள் ஓடியது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறில் பணக்காரன் நூற்றி எழுபத்தைந்து நாள் ஓடியது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஐந்தில் பாஷா முந்நூற்றி அறுபத்தைந்து நாள் ஓடியது. இரண்டாயிரத்தி ஆறில் எம் மகன் நூறு நாள் ஓடியது. இந்த பனிரெண்டு படங்களும் சத்யா மூவிஸ் தயாரித்த வெற்றி படங்களாகும். இதில் மாபெரும் வெற்றி படங்கள் என்று சொன்னால் காவல்காரன், ரிக்ஷாக்காரன், இதயக்கனி, மூன்று முகம், தங்கமகன், காக்கி சட்டை, பணக்காரன், பாட்ஷா போன்ற படங்களை சொல்லலாம். பாட்ஷா கோவையில் ஒரு தியேட்டரில் முன்னூற்றி அறுபத்தி ஐந்து நாள் ஓடி மெகா ஹிட் படமாக அமைந்திருக்கிறது. சரிவர்ஸ், இந்த கண்டனத்துடன் முடிகிறது. அடுத்த ஒரு நல்ல கண்டனம் சந்திக்கிறேன். நன்றி.